வீரா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராமச்சந்திரன் குடும்பத்தோட கோயிலுக்கு வந்திருக்காங்க. அங்கே விஜி வந்ததும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை வச்சு இந்த ராமச்சந்திரன் எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு நீ ஊருக்குள்ளே அசிங்கப்படுத்தி அவமானத்தில் தலை குனிஞ்சு நிற்கும்படி பண்ணணும்.
உனக்கு
எவ்வளோ வேணாலும் நான் பணம் தரேன்னு சொல்லி பணத்தை அள்ளி கொடுக்குறாங்க விஜி. பணத்தை வாங்கிக்கிட்டு விஜி கிட்ட சொல்கிறாங்க, இதை பாருமா, நீ ஒன்றும் கவலையே படாத, கை நீட்டி நான் காசு வாங்கிட்டேனால அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ராமச்சந்திரன் குடும்பம் இங்கிருந்து ஊரை விட்டு போகிறதுக்குள்ளையா ஏண்டா இந்த ஊருக்கு வந்தோன்னு நினைக்கிற அளவுக்கு அவன் குடும்பத்தை நான் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி தலை குனிய வச்சு தான் அனுப்ப போறேங்கிறாங்க. அப்பாடா, நீங்கள் சொல்கிறத கேட்குறக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, நீங்கள் சொன்ன மாதிரி கண்டிப்பாக செஞ்சிடுவீங்கல்லன்னு விஜி கேட்குறாங்க. நீ ஒன்றும் கவலையே படாத, இந்த ஊர் பக்கமே திரும்ப மாட்டான், தலை வச்சு கூட படுக்க மாட்டான் பாருங்கிறாங்க.
திரும்பி
என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு மட்டும் நீ நின்று வேடிக்கை பார்த்துட்டுருன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வர்றாங்க. அங்கே ராமச்சந்திரன் இருக்கிறத பார்த்துட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்போ தான் ராமச்சந்திரனை ரொம்ப அக்கறையாக விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. என்ன ராமச்சந்திரா, நல்லா இருக்கியாப்பா? மாமா மச்சான் போட்டு மரியாதையோட பேசிட்டு இருக்காங்க ராமச்சந்திரன். என்ன ராமச்சந்திரா, ஊருக்குள்ள உன் குடும்பத்தை பற்றி என்னென்னமோ பேசுறாங்களே, எப்படியெல்லாம் கேவலமா அசிங்கமா கூனி குறுகி நிற்கிற அளவுக்கு பேசணுமோ அந்த அளவுக்கு பேசுறாங்க. என்ன ராமச்சந்திரா, ஏதோ ஒண்ணுமில்லாத வீட்டுல இருந்து பொண்ணு எடுத்தியாமே, அதுவும் மூணு பொண்ணுங்களையும் உன் பசங்களுக்கே கல்யாணம் பண்ணி வச்சுட்டியாமே, அந்த பொண்ணோட அண்ணன் உங்களால தான் ஆக்சிடென்ட் ஆகி செத்துட்டானாமே, அதுக்கு பரிகாரம் தேடுறதுக்கு தான் அந்த மூணு பொண்ணுங்களையும் உன் வீட்டு மருமகளாக்கிட்டியா?
செஞ்ச
பாவத்துக்கு மொத பொண்ணை பேசி முறையா கட்டிக்கிட்டு தான் சொன்னாங்க. ரெண்டாவது பொண்ணை உன் பையன் ரெண்டாவது பையன் வேறொரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் நடக்க போற நேரத்துல யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா தாலியை கட்டிட்டானாமே, அதுவும் சரின்னு அந்த பொண்ணும் மனசு ஒத்து போய் சரின்னு அவன் கூட வாழ்ந்துட்டு இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன்.
அதுவும்
மூணாவது பொண்ணையும் முறைப்படி பார்த்து பேசி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த மூணாவது பையன் நம்ம விஜியை தப்பு தண்டா பண்ணிட்டு வேற வழியே இல்லாம இந்த பொண்ணையும் கட்டி அந்த பொண்ணையும் கட்டிட்டு ஒன்னா சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறானுமே.
தப்பு தப்பு
அப்பா ஊருக்குள்ள என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க, எதை காதுல வாங்குறது எதை விடுறதுன்னே தெரியல. கேட்கறக்கே காது கூசுதப்பா.
இந்த
காலத்து பசங்கெல்லாம் எங்க ஒழுக்கமா இருக்காங்க, எல்லாம் அவங்கவுங்க வழியில போறாங்க. தாம் தூம்னு ஏதாவது ஒன்றை பண்ணிட்டு அப்புறம் நம்ம முன்னாடி வந்து தலை குனிஞ்சு நிக்கிறாங்க, நம்மளையும் சேர்த்து தலை குனிய வச்சிடுறாங்க. என்ன செய்யறது, எல்லாம் பார்த்துக்கிட்டு நாமளும் சகிச்சுட்டு இருக்க வேண்டியதா இருக்குதுங்கிறாங்க.
இதையெல்லாம்
ராகவனுக்கு கோவம் வந்துடுது. இதை பாருங்க, தேவையில்லாம விஷயமெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, எங்க அப்பாவை பாத்தீங்களா பேசுனீங்களா போய்கிட்டே இருங்க, எங்க குடும்பத்தை பத்தியெல்லாம் பேசாதீங்கிறாங்க.
என்ன
தப்பி நடந்த உண்மை தானே நான் சொன்னேன், இல்லாத ஒன்றும் சொல்லிடலையேங்கிறாங்க. இருக்கிறதோ இல்லாதோ நீங்க வந்த வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கிறாங்க. அடே அப்பா, என்ன தம்பி பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்கிட்டயே எகிறீங்களா, என் ஊருக்கே வந்து என்னையே மிரட்டுவீங்களா? இது உங்களுக்கு மட்டும் சொந்த ஊர் கிடையாது, எங்களுக்கும் சொந்த ஊர் தான், இது எங்க அப்பா பிறந்து வளர்ந்த ஊருங்கிறாங்க மாறன். டே மாறா, கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டியா அப்படின்னு ராமச்சந்திரன் மாறனை அடக்கி வைக்கிறாங்க. இதை பாருங்கப்பா, இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற அளவுக்கு நம்ம விடக்கூடாது, விட்டா தான் இந்த அளவுக்கு பேசுவாங்க. உங்க வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போக வேண்டியதானே, யார் குடும்பத்துல என்ன பிரச்சனை இல்லாம இருக்கு, இதை வந்து சும்மா பெருசா பேசிக்கிட்டு ஏதோ நம்ம வந்தோமா பார்த்தோமா எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷமா இந்த நிகழ்ச்சியை கொண்டாடிட்டு போலான்னு வந்தா இங்க வந்து ஏதேதோ பேசிட்டு இருக்காங்க. நாங்க எல்லாரும் ஒத்துமையா சந்தோஷமா தானே இருக்கோம், இதுல ஏயா நீ கூட வந்து கும்மி அடிச்சிட்டு இருக்க, பேசாம வேலையை பார்த்துக்கிட்டு போ அப்படின்னு மாறன் சொல்லவும் ரொம்பவே அசிங்கமா பேசிட்டு போறாங்க.
இந்த ஆளை இப்படியே விடக்கூடாது, அப்பா முன்னாடி திட்டுனா இப்படிதான் பண்ணுவாரு, இவர் இல்லாத போது அந்த ஆளுக்கு நல்லா சமத்தியா கொடுக்கணும், இதை தவிர மறுபடி நம்ம குடும்பத்தை பத்தி யோசிக்க மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க மாறன்.
விஜி
அங்க யாருக்கும் தெரியாம பதுங்கி பதுங்கி போய்கிட்டு இருக்காங்க. அங்க போன்னு பார்த்தா அங்க அவங்க அம்மா வந்திருக்காங்க. அம்மா இப்ப எதுக்குமா இங்க வந்தேன்னு கேக்குறாங்க. இங்க பாருடி, அந்த வள்ளியோட கதையை முடிக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன், நம்பி எந்த பிரயோஜனம் இல்லைன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதனாலதான் நானே களத்துல இறங்கிட்டேங்கிறாங்க.
உனைய
அம்மா அவசரப்படாத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன், இந்த ஊருக்காரங்க எல்லாரும் நீ செத்துட்டு தான் நினைச்சிட்டு இருக்காங்க, ஆனா நீ உயிரோடு இருக்கிற விஷயம் தெரிஞ்சா என்ன நடக்கும் தெரியுமா, யாராவது பாக்குறதுக்கு முன்னாடி இங்கிருந்து போயிடுங்கிறாங்க.
யாராவது
இதை பாருடி, நான் வந்தது யாருக்குமே தெரியாது, நான் தான் மாறு வேஷம் போட்டிருக்கேன்னு என்னை யாரும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. சரிம்மா நீ வந்தது வந்துட்ட, யாருக்கு நிலையும் படாம இங்கிருந்து போயிடுமான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க விஜி. ரெண்டு பேரும் ரகசியமா பேசிட்டு இருக்கிறத அந்த பக்கமா நின்று வீரா பாத்துடுறாங்க. விஜி யார்கிட்டயோ ரகசியமா பேசுறா, யாருக்கும் தெரியாம போயிடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, யார் அப்படி சொல்றா என்னன்னு பாக்கணுமே அப்படின்னு மாறனை கூப்பிட்டு சொல்றாங்க.
ஓஹோ
ஓ இவ இந்த திருட்டு வேலை பண்ணிட்டு இருக்காளா, சரி விடு யாருன்னு பாத்துருவான் அப்படின்னு சொல்லி மாறன் அந்த பக்கமா ஓடி வராங்க.
மாறன்
வீரா ரெண்டு பேரும் தேடிக்கிட்டு வந்து பார்க்கும்போது விஜயும் அவங்க அம்மாவும் அங்கிருந்து இடத்த விட்டு போயிடுறாங்க. இங்க தானே நின்னா நல்லா சுவாரஸ்யமா பேசிட்டு இருந்தாலே யார்கிட்ட பேசியிருப்பாளா இருக்கும், இங்க தெரிஞ்சவங்க அப்படி யாரையுமே காணுமே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அங்க விஜயும் காணோம் அவங்க அம்மாவையும் காணோம்.
சாரி
வீடு மறுபடியும் நம்ம கண்ணில் படாமலா போயிருவாங்க, அப்ப பாத்துக்கலாம் வீராங்கிறாங்க.
ராம்
ராமச்சந்திரனோட பூர்வீக வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த வீட்டை பார்த்ததும் ஆச்சரியமாவும் அதிசயமாவும் வீரா, கண்மணி, பிருந்தா இவங்க எல்லாரும் பாக்குறாங்க. மாமா இந்த வீட்டுல தான் நீங்க பிறந்து வளர்ந்தீங்களாங்கிறாங்க. ஆமாங்கிறாங்க. அண்ணன் தம்பிங்க அப்பா அம்மான்னு எல்லாரும் கூட்டு குடும்பமா சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தோம், கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தோம்.
எங்க
குடும்பத்துல ஏதாவது ஒரு கஷ்டம்னா எங்க ஊருக்குள்ள இருக்கிற பங்காளிங்க எங்களை தேடி வருவாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா நாங்களும் தேடி போவோம்.
எங்க
எங்களால யாருக்கும் எந்த கஷ்டமும் வந்ததில்லை, எங்களால யாருக்கும் எந்த துரோகமும் நடந்ததில்லை, அதனாலதாம்மா நாங்க எல்லாரும் நல்ல நிலைமையில இருக்கோம் அப்படின்னு தன்னோட வாழ்க்கை வரலாறை ரொம்ப பெருமையா ராமச்சந்திரன் அவங்க மருமக மகன் கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. விஜி ராமச்சந்திரனை பார்த்து மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்காங்க, உன்னால பாதிக்கப்பட்ட குடும்பம் என் குடும்பம், ஆனா அது தெரியாம நீ எல்லாத்துக்கும் நல்லவனாவே இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறியப்பா, ரொம்ப கௌரவமா வாழ்ந்த மாதிரி நீ சொல்லிட்டு இருக்க, ஆனா உன்னால பாதிக்கப்பட்ட என் குடும்பம் எப்படி நொடிஞ்சு நிக்கிறோம் தெரியுமா, அதை நான் உனக்கு சரியான பதிலடி கொடுத்து தான் அனுப்ப போறேன். இந்த ஊரை விட்டு நீ போகும்போது ஏண்டா வந்தோன்னு நீ வாழ்ந்ததையே மறந்து பட்டு கேவலப்பட்டு அவமானத்துல தலை குனிஞ்சுதான் நீ போப் போற, அந்த அளவுக்கு நான் ஏற்பாடும் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க விஜி.
அசிங்க
அப்ப வள்ளி வந்து விஜியை கூப்பிடுறாங்க. விஜி ராமச்சந்திரனை பழி வாங்குற நோக்கத்தோடவே மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கும்போது வள்ளி கூப்பிட்டது காதுலயே விழல. என்ன விஜி நான் பாட்டு கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ ஏதோ யோசனையிலேயே இருக்கே, என்னாச்சு உனக்குன்னு கேக்குறாங்க வள்ளிமா.
சித்தி
நீங்க கூப்பிட்டது எனக்கு கேட்கவே இல்லை சித்தி, மாமா அவங்க வாழ்ந்த பெருமையை சொல்லிட்டு இருக்கும்போது ஏ அப்பா எவ்வளவு பெருமையான குடும்பம்னு நினைச்சிட்டு இருந்தேன் சித்திங்கிறாங்க.
அடி
சரி வா எல்லாரும் உட்காந்து சாப்பிடுவோம்னு எல்லாரும் ஒத்துமையா ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதே மாதிரி சந்தோஷமா எல்லாரும் என்னைக்கும் ஒத்துமையா இருக்கணும்னு சொல்றாங்க ராமச்சந்திரன். மாமா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த குடும்பம் எக்காரணத்தை கொண்டும் கலைஞ்சு போயிடாதுங்கிறாங்க.
ஐயோ
வீரக்கா என்னக்கா சொல்றீங்க, நீங்க ஞாபகமே இல்லாம சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. வள்ளி சித்தியோட வாழ்க்கை எப்படி இருக்கு பாத்தீங்களா, நம்ம மாமா வீட்லேயும் அத்தை இறந்து ரொம்ப காலம் ஆகிப்போச்சு. மாமாவும் தனிமரமாக நிற்கிறாங்க, வள்ளி சித்தியும் தனிமரமாக நிற்கிறாங்க. அது மட்டுமா, கண்மணி அக்காவும் ராகவன் மாமாவும் ஒன்றா சேர்ந்து வாழ்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்குள்ளேயும் ஒத்துமை இல்லை. ஆனால் உங்களையும் எடுத்துக்கோங்களேன், மாமா செஞ்ச தப்புக்கு நீங்களும் இன்னும் மாறன் மாமாவை ஏற்றுக்கல.
மாறன்
இப்போ கார்த்தி மச்சான் செஞ்ச தப்பால் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கையில் பிடிப்பே இல்லாமல் தனித்தனியாக வாழ்ந்துட்டுருக்கோம். இப்படி இருக்க எப்படிக்கா ஒத்துமையாக இருக்க முடியுங்கிறாங்க. ஏ விஜி, எந்த நேரத்தில் என்ன பேசுறதுன்னு தெரியாதா? நம்ம எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு சந்தோஷமா திருவிழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்துட்டு போகலான்னு வந்திருக்கோம்.
இந்த
இப்போ போய் இதை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, பேசாமல் சாப்பிடு, எல்லாரும் கோயிலுக்கு போகலாங்கிறாங்க. கோயிலுக்கு போனா அங்கே யாருக்கு முதல் மரியாதை கொடுக்கறதுன்னு ஒரு பேச்சு வருது. சரி, யாருக்கு இந்த மரியாதையை கொடுக்கறது, நம்ம குலுக்கல் சீட்டு போட்டு பார்க்கலான்னு சொல்லி குலுக்கு சீட்டு போட்டு பார்க்குறாங்க. அதில் ராமச்சந்திரனோட பேர் தான் வருது. சாமியே உத்தரவு கொடுத்துருச்சு, இந்த வருஷம் ராமச்சந்திரன் குடும்பத்தாருக்கு தான் நம்ம முதல் மரியாதை கொடுக்கணும்னு ஊருக்குள்ள எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. ஊர் மக்களும் எல்லாரும் சம்மதிச்சிடுறாங்க. அந்த குடும்பத்தை சேர்ந்த எல்லாரும் மஞ்சள் புடவை கட்டிட்டு முன்னாடி வந்து நில்லுங்கன்னு சொல்றாங்க.
ராம
ராமச்சந்திரன் குடும்பத்தை சேர்ந்த வள்ளி, வீரா, கண்மணி, பிருந்தா, விஜி இவங்க எல்லாருமே மஞ்சள் கலர் புடவை கட்டிட்டு வந்து நிற்கிறாங்க. மாலையெல்லாம் போட்டு மரியாதை கொடுக்குறாங்க. மாறனுக்கு கருப்பு சாமி அருள் வந்துடுது. மாறன் அருளோட உக்கரமா ஆடிட்டு இருக்காங்க. மாறன் தான் வேட்டைக்கு போகணும்னு சொல்றாங்க. இது விஜி நல்லா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆஹா, மாறன் தான் வேட்டைக்கு போறானா? இந்த நேரத்துல வள்ளி தானே மூத்தவ, வள்ளி தான் விளக்கெடுத்துக்கிட்டு போக போறா.
வேட்டைக்கு
வேட்டைக்கு போற சாமிக்கு முன்னாடி எதிர வந்தா வேட்டைக்கார சாமி பழி வாங்கமுல்ல, பலியாடாக போறா வள்ளின்னு நினைச்சிட்டு இருக்காங்க விஜி.
இத
பாருங்கம்மா, எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, வேட்டைக்கார சாமி வேட்டைக்கு போகும்போது யாரும் குறுக்க வந்துடக்கூடாது. அப்படி வந்தீங்க அவங்க உயிரோட திரும்ப மாட்டாங்க. இது காலா காலமா நடந்துட்டு இருக்கிற ஒரு கருப்பு சாமியோட உத்தரவு.
சாமி
ஊரை சுத்தி காவலா வரும்போது யாரும் எதிர போயிடாதீங்கன்னு சொல்றாங்க. கருப்புசாமி வேட்டைக்கு போயிட்டு திரும்பி வர வரைக்கும் யாரும் எதிர போகக்கூடாது, இதுதான் உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பங்க வள்ளிக்கிட்ட விளக்கு கொடுத்து விடுறாங்க.
ஏமா
அந்த அம்மா மட்டும் தனியா போகக்கூடாது, கூட இருக்கிற நீங்களும் நாலு பேர் கூட போங்கங்கிறாங்க.
விஜய்
அதுக்கேற்ற மாதிரி ரவடிங்களை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. இதை பாரு, நாங்கள் நாலு பேரும் வள்ளி கூட போற மாதிரி போய்கிட்டு இருப்போம். அப்போ எங்களை எல்லாம் தடுத்து நிறுத்திட்டு வள்ளி மட்டும் தனியா போற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க. கருப்புசாமி எதிர வரும்போது வள்ளி எதிர போகணும். அப்ப அந்த கருப்புசாமியை இந்த வள்ளியை வேட்டையாடணும், உடனே வள்ளியை காவு வாங்கணும்.
மார்
சாமியோட கோபத்துக்கு வள்ளி ஆளாயிட்டா, அதனால அவ இறந்து போயிட்டா, அவ கதை முடிஞ்சு போச்சுன்னு எல்லாரும் சொல்ற அளவுக்கு நீங்க பண்ணிடணுங்கிறாங்க. ரவடிங்களும் பணத்தை வாங்கிக்கிட்டு சரி நீங்க சொன்ன மாதிரியே நடத்தி விட்டுருவோங்கிறாங்க.
மாறன்
கருப்புசாமி வேஷத்துல உக்கரமா அப்படியே சாமி ஆடிக்கிட்டு அருளோட சுத்தி வந்துட்டு இருக்காங்க. இங்க வள்ளியம்மா விளக்கெடுத்துட்டு போறாங்க. அவங்களுக்கு பின்னாடியே விஜி, மணி, வீரா, பிருந்தா இவங்களும் நாலு பேர் பின்னாடி போய்கிட்டு இருக்கிறாங்க.
கண்மணி
வள்ளியம்மா விளக்கெடுத்துக்கிட்டு போகும்போது ஒரு அஞ்சாறு ரவடிங்க வந்து அவங்க கிட்ட குறுக்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பாருங்கடா, சாமிக்காரியம் இப்படியெல்லாம் ரகலை பண்ணாதீங்க, தயவு செய்து இங்கிருந்து போயிடுங்கிறாங்க. இதை பாருமா, நீ இந்த வழியா போகக்கூடாது, இப்படி போங்கிறாங்க. மாறன் கருப்புசாமி அருளோட எந்த வழியில வராங்களோ அந்த வழியில போற மாதிரி கை காட்டுறாங்க. நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டீங்களாடான்னு சொல்லிட்டு கண்மணி ஒரு பக்கம், வீரா ஒரு பக்கம், பிருந்தா ஒரு பக்கம் வரைஞ்சு கட்டிக்கிட்டு அந்த ரவுடிங்களை அடிச்சு வெளுத்து நொறுக்கி தள்ளுறாங்க.
புடவைய வள்ளியம்மா
அந்த விளக்கு அணியாம பத்திரமா பாதுகாப்பா ஒரு மறைவான இடத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க.
விஜய் அங்கிருந்து
எஸ்கேப் ஆகி மறைஞ்சிருந்து என்ன நடக்குதுன்னு பாக்குறாங்க.
இது என்னது இப்போ மூணு பேர் தான் இருக்காளுங்க, அப்போ இந்த வள்ளி எங்கே போயிட்டா அப்படின்னு வள்ளியை தேடுறாங்க விஜி. கரெக்டாக மாறனும் அருளோட வந்துட்டு இருக்காங்க. அங்கே வரும்போது இந்த ரபடி கும்பலை தான் பார்க்குறாங்க. ரபடி கும்பலை அடிச்சு நொறுக்கி தள்ளிக்கிட்டு இருக்காங்க மாறன். அதையும் பார்த்துட்டு இருந்தா வள்ளி அப்படியே பயத்தில் நடுங்கி நிற்கிறாங்க. மாறன் அப்படியே உக்கரமாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வள்ளி போய் காலை பிடிச்சி கெஞ்சி அழுதுகிட்டு இருக்காங்க. சாமி நீ தான் எங்களை காப்பாற்றணும், ஊரு என் குடும்பமும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த விளக்கு எடுத்துட்டு வந்தேன்.
இந்த
அணையா விளக்கை நான் கொண்டு வரும்போது இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, நீ தான் எங்களை காப்பாற்றி கூட்டிக்கிட்டு போகணும்னு கேட்குறாங்க வள்ளி.
மா
மாறன் அருளோட நான் இருக்கேன், பயப்படாத வாங்கன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போறாங்க. வள்ளிமா அந்த பக்கம் பார்க்குறாங்க. கண்மணி, பிருந்தா, வீரா இவங்க மூணு பேரும் மயங்கி விழுந்து கிடக்குறாங்க. அவங்கள தட்டி எழுப்பி உங்களுக்கெல்லாம் எதுவும் ஆகலையெல்லாம், நான் ரொம்ப பயந்துட்டேங்கிறாங்க வள்ளிமா.
வீரா
வள்ளிமா நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, அவனுங்க என்ன நானுங்கன்னு கேட்குறாங்க. கருப்புசாமி சும்மா வந்ததுல அவனுக்கு எதிர போனாங்க.
ஆக்ரோஷ்
அவங்கள அடிச்சு வீசிட்டு தான் கருப்புசாமி இப்போ கோயிலுக்கு போயிருக்கு, வாங்க கோயிலுக்கு போலாங்கிறாங்க. நல்ல வேளை நீங்க மூணு பேரும் என் கூட வந்ததுனால நானும் தப்பிச்சேங்கிறாங்க வள்ளிமா.
சரி.
இப்போ யாருக்கும் எதுவும் ஆகல, ஆனா இது யாரோ செஞ்ச ஏற்பாடு தான், எப்படியோ இதுல இருந்து நம்மள மாறன் காப்பாத்திட்டான், வாங்க கோயிலுக்கு போலான்னு போறாங்க. ஆமா நம்ம நாலு பேர் தானே இருக்கோம், நம்ம கூட தானே விஜி வந்தா, விஜி எங்கேன்னு கேட்குறாங்க வள்ளிமா. இந்த விஷயம் தெரிஞ்சதும் உடனே விஜி அங்கிருந்து ஓடி வராங்க. வள்ளி சித்தி, ரவடிங்க வந்து என்னை அடிச்சு போட்டுட்டு போயிட்டாங்க சித்தி, என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியலேன்னு நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க விஜி. விஜி நாங்களும் எல்லாரும் தப்பிச்சிட்டோம், நல்ல வேளை நம்ம எல்லாருமே தப்பிச்சிட்டோம், சரி வாங்க கோயிலுக்கு போலான்னு வள்ளிமா எல்லாத்தையும் கூட்டிட்டு கோயிலுக்கு போறாங்க. இவ்வளவு ஏற்பாடு செஞ்சு வச்சும் இப்ப நீ தப்பிச்சிட்டியா வள்ளி, என்ன இருக்கு இருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க விஜி. என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.